Thaiveedu, செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. செப்ரெம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு மியுனிக். எழுதியவர் ரதன். வாசிப்பவர் தர்ஷினி உதயராஜா. செப்டம்பர் மாதம் பல விடயங்களுக்காக பிரசித்தமானது. இரண்டாயிரத்தி ஒன்றில் நடைபெற்ற உலக நியூயார்க் நகர வணிக வளாகங்கள் மீதான விமான தாக்குதல் உலக பிரசித்தமானது. விமானங்கள் வளாகங்களின் மீது மோதும் காட்சி தொடர்ச்சியாக பல நாட்கள், மாதங்கள் தொலைக்காட்சிகளிலும் மற்றும் அனைத்து ஊடகங்களிலும் நூற்றுக்கணக்கானோரால் ஆய்வு செய்யப்பட்டன. அதே செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மியூனிக்கில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு சென்ற பலஸ்தீனிய தீவிரவாதிகள் இஸ்ரேலிய வீரர்களை கடத்தி கொலை செய்தனர். இதனை கருப்பு செப்டம்பர் என்ற பலஸ்தீனிய அமைப்பினர் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. யார் இந்த கருப்பு செப்டம்பர் அமைப்பினர்? ஏன் அவர்களுக்கு கருப்பு செப்டம்பர் என்ற பெயரிடப்பட்டது என்ற கேள்விகள் எழாமல் இல்லை. பொதுவாக தீவிரவாத அமைப்புகள் மீது விளிக்கப்படும் பெயர்களுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். பலஸ்தீனியர்களை பொறுத்தவரை செப்டம்பர் மாதம் அவர்களது சரித்திரத்தில் ஒரு முக்கிய மாதம். தற்போது அக்டோபர் ஏழு தமிழில் ஐப்பசி ஏழு தாக்குதல் என அழைக்கப்படும் தாக்குதல் நடைபெற்றமையால் அக்டோபரும் அவர்களது சரித்திரத்தில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஃபெடாயின் தாக்குதல் பதினாறாம் நாளிலிருந்து இருபத்தி ஏழாம் நாள் வரை நடைபெற்றது. இத்தாக்குதல்கள் ஜோர்டானிய அரசரை வெளியேற்றுவதற்காக நடைபெற்றது. இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய போராளிகள் கொல்லப்பட்டனர், பலர் வெளியேற்றப்பட்டனர். இத்தாக்குதல் பலஸ்தீனிய ஃபட்டா அமைப்பின் கருப்பு செப்டம்பர் குழுவினரால் நடத்தப்பட்டது. இதன் விளைவாக இதன் தலைவராக இருந்த தளபதி அபு அலி அயன்ட் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களும் ஜோர்டானிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். சிறைப்பிடிக்கப்பட்ட பலஸ்தீனிய தீவிரவாதிகளை சித்திரவதை செய்ததாக ஜோர்தானிய பிரதமர் வசிப் ரால் குற்றம் சாட்டப்பட்டார். இவர் பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நவம்பரில் கருப்பு செப்டம்பர் அமைப்பினரால் கொல்லப்பட்டார். செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடைபெற்ற தாக்குதல்களை நடத்தியமையினால் அக்குழு ஃபட்டாவின் உறுப்பினர்களை அதிகமாக கொண்ட குழு கருப்பு செப்டம்பர் குழு என்று அழைக்கப்பட்டது. எனினும் அமெரிக்கா கருப்பு செப்டம்பர் குழுவை ஃபட்டாவின் ஒரு குழுவாகவே கருதியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது செப்டம்பரில் பலஸ்தீன விடுதலை அமைப்பை வலுக்கட்டாயமாக எதிர்கொண்ட ஜோர்தான் மன்னர் ஹுசைனை படுகொலை செய்யவும் ஜோர்டான் இராணுவத்தினரை பழிவாங்கவும் இந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மே மாதம் ஆஸ்திரேலியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு பறந்த பெல்ஜிய விமானத்தை கடத்தியது மற்றும் உலகெங்கிலும் உள்ள இஸ்ரேலிய தூதரகங்களுக்கு கடித குண்டுகளை அனுப்பியது உட்பட பல செயல்களில் கருப்பு செப்டம்பர் ஈடுபட்டிருந்தது. அவற்றில் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு செப்டம்பரில் லண்டனில் ஒரு தூதர் கொலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மார்ச் மாதம் சூடானில் உள்ள சவுதி தூதரகம் மீதான தாக்குதலுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நடவடிக்கைகள் தொடர்ந்தன.
பல பணைய கைதிகள் பிடிக்கப்பட்டனர். சூடானுக்கான அமெரிக்க தூதர் கிளியோ ஏ நோயல், அவரது துணை தூதர் மற்றும் ஒரு பெல்ஜிய தூதர் ஆகியோர் கொல்லப்பட்டனர். ஆகஸ்ட் மாதம் ஏதென்ஸில் நியூயார்க்குக்கு விமானத்தில் ஏற காத்திருந்த பயணிகளை இளம் கருப்பு செப்டம்பர் உறுப்பினர்களின் ஒரு ஜோடி தாக்கினர். இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த ஜோடி டெல் அவிவ் செல்லும் பயணிகளை தாக்க முயன்றது. ஆனால் அவர்கள் வருவதற்கு முன்பே அந்த விமானம் ஏறிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மியூனிக் ஒலிம்பிக் கிராமத்தில் நடைபெற்ற கொலைகளை மையப்படுத்தி பல படங்கள் வெளிவந்துள்ளன. அண்மையில் வெளிவந்த படம் செப்டம்பர் ஐந்து ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மியூனிக் ஒலிம்பிக் படுகொலையின் கதையை பலஸ்தீனிய கருப்பு செப்டம்பர் குழுவால் பதினொன்று இஸ்ரேலிய பணைய கைதிகள் கொல்லப்பட்டனர். அவர்களுடன் அந்த குழுவின் ஐந்து உறுப்பினர்களும் ஒரு மேற்கு ஜெர்மன் காவல்துறை அதிகாரியும் இறந்தனர். சுவிஸ் இயக்குனரும் இணை எழுத்தாளருமான டிம் ஃபேபாம் ஒரு இறுக்கமான பதட்டமான படமாக மீண்டும் கூறுகிறார். நவீன சமாச்சாரங்களை நாம் என்ன செய்ய விரும்புகிறோமோ அதை உருவாக்க இந்த படம் நம்மையே விட்டுவிடுகிறது. பெரும்பான்மை ஊடகங்கள் புதிய செய்திகளுக்கும் பரபரப்புகளுக்கும் மிகவும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. அவை ஊடக நிறுவனங்களுக்கு வருமானத்தை பெற்றுக் கொடுக்கின்றன. வருமானத்தை நோக்கி ஊடக நிறுவனங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். நிறுவனங்களின் பணியாற்றும் ஊடகவியலாளர்களின் உயிரை விட, செய்தியின் உண்மைத்தன்மையை விட வருமானமே அவர்களது குறியாக உள்ளது. எவ்வாறு செப்டம்பர் ஐந்து கொலைகள் வணிகமயப்படுத்தப்பட்டு நுகர்வோரை சென்றடைகின்றது என்பதை இப்படம் வெளிப்படுத்துகின்றது. ஏபிசி டிவியின் விளையாட்டு பிரிவின் பார்வையிலிருந்து முற்றிலும் காட்டப்பட்டுள்ளது. அவர்கள் தங்கள் நெரிசலான தனிமை சூழலில் இருந்து ஒலிம்பிக் நிகழ்வுகளை உலகுக்கு நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருந்தனர். மற்ற ஊடகங்களுடன் ஒரு தகுந்த இடத்திலிருந்து போட்டிகளை படம் பிடிக்க போட்டியிடுவதையும் மற்ற ஊடகங்களை தவிர்த்து தங்களது தொலைக்காட்சியை பார்க்க வைக்க கற்பனைகளை கலந்தும் வெளியிடுகின்றார்கள். இது களத்தில் இருக்கும் ஊடகவியலாளர்களுக்கு ஒரு வகை அழுத்தமாகும். ஏபிசி சர்வதேச தீவிரவாதத்துக்கு பழக்கப்படாத ஜெர்மன் போலீசாரின் அனுபவமற்ற தன்மையை வெளிப்படுத்துகின்றார்கள். கட்டடங்களின் கூரைகளில் ஏறி தீவிரவாதிகளை சுட முயற்சிக்கின்றனர். ஏபிசி இதற்கான திட்டமிடலை மிக குறைந்த நேர அவகாசத்தில் திட்டமிட்டு படமாக்கி ஒளிபரப்புகின்றனர். இந்த ஒளிபரப்பை, அதாவது ஜெர்மன் போலீசாரின் நடவடிக்கைகளை தீவிரவாதிகளும் தொலைக்காட்சியில் பார்க்கின்றனர். இது உண்மையில் ஜெர்மன் போலீசாரின் நடவடிக்கைகளுக்கு எதிரான விடயம். ஆனால் ஏபிசியின் இலக்கு பார்வையாளர்கள். ஏபிசியின் பார்வையாளர்கள் மேற்கு நாடுகளைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக அமெரிக்கர்கள். தீவிரவாதிகள் பார்ப்பது ஏபிசிக்கு தெரியாமல் இருந்தது என்பது உண்மை. தெரிந்திருந்தாலும் அவர்கள் ஒளிபரப்பை நிறுத்தியிருக்க மாட்டார்கள்.
ஏபிசியின் நேரடி தொலைக்காட்சி ஒளிபரப்பு மிகவும் முழுமையானதாக இருந்தது. தீவிரவாதிகள் மற்றும் பணைய கைதிகளின் குடும்பங்கள் இரு தரப்பினரும் நிகழ்நேரத்தில் பின்தொடர முடிந்தது. அதிகாரிகள் ஒளிபரப்பு மூலம் என்ன செய்கின்றார்கள் என்பதை அறிந்து கொண்டனர். செப்டம்பர் ஐந்து பதினேழு மணி நேர சோதனையின் திரைக்கு பின்னால் நம்மை அழைத்துச் செல்கிறது. அது ஏன் உண்மை என்பதை பார்க்க தாக்குதலுக்கு சற்று முன்பு தொடங்கி முக்கிய முடிவுகளை பட்டியலிட்டு துயரமான இறுதிக்கு பிறகு வைட் வேர்ல்ட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் தொகுப்பாளர் ஜிம் மைக்கே அவர்கள் அனைவரும் போய்விட்டார்கள், they are all gone என்ற அதிர்ச்சியூட்டும் செய்தியை ஒளிபரப்பில் உறுதிப்படுத்தினார். இருப்பினும் ஏபிசி ஸ்போர்ட்ஸ் கதையை எவ்வாறு அணுகியது என்பதற்கான ஒரு உட்கதையாக இந்த படம் முதன்மையாக ஒரு இளம் இலட்சிய தயாரிப்பாளரை காலத்துக்கேற்ற தோற்றமுடைய ஜோன் மெக்ரோ நடித்தார் மையமாக கொண்டுள்ளது. இது மூத்த விளையாட்டு ஒளிபரப்பாளரான ஜெஃப்ரி மேசனின் ஒலிம்பிக் நிகழ்வுகளின் நினைவை அடிப்படையாக கொண்டது. திரைக்கதையை மியூனிக்கில் பிறந்த மோரிஸ் ஃபைண்டர் இணைந்து எழுதியுள்ளார். இப்படத்தில் ஒரு பெண் ஊடகவியலாளரை ஆண்களை அதிகமாக கொண்ட ஏபிசி விளையாட்டு குழுவினர் மிகவும் மோசமாக நடத்துகின்றார்கள். பெண்களுக்கு எதுவுமே தெரியாது, அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது என்ற மனோநிலை அன்று மேற்கத்திய ஊடகவியலாளர்கள் மத்தியில் அதிகம் இருந்தது என்பதனை வெளிப்படுத்தியுள்ளார்கள். ஏபிசியின் ஒளிபரப்பு குழுவில் உள்ள அதிகாரி ஒருவரின் குடும்பம் ஜெர்மனியில் நாசிகளினால் பாதிக்கப்பட்ட குடும்பம். மாவின் படர் நியூயார்க்கில் பிறந்திருந்தாலும் அவரது கருத்தியல் இந்த ஒளிபரப்பின் போது வெளிப்பட்டது. படத்தில் ஊடகவியலாளர்கள் தீவிரவாதிகளை எவ்வாறு தொலைக்காட்சியில் கூறுவதென விவாதிக்கின்றார்கள். இறுதியாக பயங்கரவாதிகள் என அழைப்பது என்று முடிவாகின்றது. இவ்வாறு படம் பல மேற்கத்திய அரசியலை பேசுகிறது. பிரதான ஊடகமே வதந்திகளால் அவதிப்படுகின்றது. தீவிரவாதிகள் பற்றியும் பணைய கைதிகள் பற்றியும் பல தவறான செய்திகளை ஏபிசி ஒளிபரப்புகின்றது. ஒரு கட்டத்தில் பணைய கைதிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக ஒளிபரப்புகின்றது. இக்குழுவினர் மிகவும் பதட்டமாக உள்ளனர். மேலிடத்து அழுத்தம், எது உண்மை எது வதந்தி என்று அறிய முடியாத சூழல், மற்ற ஊடகங்களை முந்தி செய்திகளை வெளியிட வேண்டும் என்ற அவசரம், செய்திகளை உறுதி செய்து வெளியிடும் கால அவகாசத்துக்குள் மற்ற ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுவிடும் என்ற பயம் அனைத்தும் இணைந்ததே இப்படம். அதிர்ச்சியூட்டும் சம்பவங்கள் நேரலையில் நடக்கும் போது நம் கற்பனைகள் விரிவடைகின்றன. ஆனால் இப்படம் அன்று ஒளிபரப்பு அறையில் என்ன நடந்தது என்பதனையே பதிவு செய்கின்றது. இப்படத்தை பார்க்கும் பொழுது பார்வையாளர்களுக்கு என்ன நடந்துள்ளது என்பது தெரியும். அதனை திரைக்கதை ஆசிரியர்கள் கருத்தில் கொண்டுள்ளார்கள். மியூனிக் நெருக்கடியின் நேரடி அறிக்கை இறுதியில் ஏபிசி ஸ்போர்ட்ஸ் இருபத்தி ஒன்பது எமி விருதுகளை வென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதாம் ஆண்டில் ஈரானிய பணைய கைதிகள் நெருக்கடியை நானூற்று நாற்பத்தி நான்கு நாட்கள் தொடர்ந்து வெளியிட ஏபிசியை அனுமதித்தது. இது அப்போதைய ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர் அமெரிக்க நலன்களை பாதுகாக்க போதுமான வலிமையானவர் அல்ல என்ற உணர்வை அதிகரித்தது. இது கார்ட்டரை ரொனால்ட் ரீகனை தோற்கடிக்க வழிவகுத்தது. செப்டம்பர் ஐந்து படம் மியூனிக் ஒலிம்பிக் கிராமத்தில் என்ன நடந்தது என்பதை பதிவு செய்துள்ளது. இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்ட விடயம் இஸ்ரேலை பெருமளவு தாக்கியது. அப்போது இஸ்ரேலிய பிரதமர் கோல்டா மேயர் தீவிரவாதிகளை பழிவாங்க விரும்பினார். அதன் பின்னர் நடைபெற்ற விடயங்களை ஸ்டீபன் ஸ்பீல்பர்க் மியூனிக் என்ற படமாக எடுத்துள்ளார். அரசியல் ரீதியாக ஸ்பீல்பர்க் ஒரு தாராளவாத ஜியோனிஸ்ட் ஆவார். அவர் இஸ்ரேலின் இருப்பை ஆதரிக்கிறார், ஆனால் மோதலுக்கு அமைதியான தீர்வை நாடுகிறார். இருதரப்பினரின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளையும் அவர் பகிரங்கமாக ஆதரிக்கவில்லை. ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்கின் இஸ்ரேலுடனான உறவு சிக்கலானது மற்றும் நுணுக்கமானது. யூதர்களுக்கு பாதுகாப்பான புகலிடமாக இஸ்ரேல் இருப்பதை அவர் ஆதரிக்கும் அதே வேளையில் பலஸ்தீனியர்களுடனான அமைதியையும் அவர் ஆதரிக்கிறார் மற்றும் இரு தரப்பினதும் வன்முறையை கண்டிக்கிறார். தனது திரைப்படங்கள் மற்றும் பொது அறிக்கைகள் மூலம் ஸ்பீல்பர்க் யூத வரலாறு மற்றும் இஸ்ரேலுடனான அதன் தொடர்பு பற்றிய பரந்த கலாச்சார புரிதலுக்கு பங்களித்துள்ளார். இறுதியில் ஸ்பீல்பர்க் இஸ்ரேலை ஆதரிக்கிறார், ஆனால் அவரது ஆதரவு பிராந்தியத்தில் அமைதி மற்றும் வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான விருப்பத்தால் மென்மையாக்கப்படுகிறது. எனினும் அண்மை காலங்களில் அவரது மௌனம், குறிப்பாக காசாவில் நடைபெறும் இன அழிப்புக்கு எதிராக குரல் கொடுக்காமல் இருப்பது அவரது இஸ்ரேலின் இருப்புக்கான கருத்தியலை வலுப்படுத்துகின்றது. அவர் இயக்கி வெளிவந்த மியூனிக் படம் பல சர்ச்சைகளை கொண்டது. மியூனிக்கில் நடைபெற்ற இஸ்ரேலிய ஒலிம்பிக் வீரர்களின் கொலைகளின் பின்னர் இஸ்ரேலிய அரசு கொலையாளிகளை எவ்வாறு அழித்தது என்பதனையே இந்த படம் பதிவு செய்துள்ளது. கனேடிய பத்திரிகையாளர் ஜோ ஜோனஸ் எழுதிய வெஞ்சன்ஸ் என்ற புத்தகத்தை அடிப்படையாக கொண்ட இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் இஸ்ரேலிய உளவுத்துறை செயற்பாட்டாளர்களின் ரத்தமும் பேய்களின் போரில் அவர்கள் வேட்டையாடிய பலஸ்தீனிய பயங்கரவாதிகளின் ரத்தமும் ஐரோப்பாவில் இன்னும் உறைந்து கிடந்தன. யுவல் அவிவ் என்ற இளம் இஸ்ரேலியர் வளர்ந்து வரும் பத்திரிகையாளரான கனேடிய ஜோ ஜோனஸுடன் இணைந்தார். அவிவ் புதிதாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட மொசாட் கொலையாளி என்று ஒரு உண்மையான கதையை சொல்ல ஜோ ஜோனஸ் அதனை எழுதி நூலாக்கினார். இது அவிவ் கருத்தியலை மட்டுமே கொண்டது. இதில் குறிப்பிட்ட விடயங்களை பற்றிய ஆய்வின்றியே திரைக்கதை அமைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பிரதம மந்திரி கோல்டா மேயர் மொசாட்டின் தலைவரான ஜெனரல் ஸ்வி ஜமீரை அழைத்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் சம்பந்தப்பட்ட அனைத்து பி எல் ஓ செயற்பாட்டாளர்களையும் கொல்லுமாறு உத்தரவிட்டார் என்ற விடயத்தை விட பல விடயங்கள் தவறாக உள்ளன. ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்குக்கும் அவரது தயாரிப்பாளர் கேத்தலின் கெனடியும் தங்கள் மியூனிக் படத்துக்கு அவிவின் கதையை எவ்வாறு தேர்ந்தெடுத்தார்கள்? இப்படம் யூத மக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரானது அல்ல என பிரச்சாரப்படுத்த ஸ்பீல்பர்க்கும் தயாரிப்பாளரும் இரு பிரபல அரசியல்வாதிகளை நியமித்தார்கள். ஒருவர் முன்னாள் அமெரிக்க மத்திய உதவி அமைச்சர் டெனில் ராஸ், இரண்டாமவர் முன்னாள் இஸ்ரேலிய பிரதமர் ஏரியல் ஷெரோனின் மனிதவள மற்றும் மக்கள் தொடர்பு விசேட ஆலோசகர் இயல் அரட். மறுபுறத்தில் இப்படம் பலஸ்தீனிய தீவிரவாதிகளை எவ்வாறு பிம்பப்படுத்தியது என்ற கேள்வியும் உண்டு. செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்று ஜெர்மனியின் மியூனிக்கில் நடந்த கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளின் போது எடுக்கப்பட்ட கருப்பு மற்றும் வெள்ளை தொலைக்காட்சி காட்சிகளுடன் தொடங்குகிறது. பொதுவாக இவ்வாறான படங்கள் எடுக்கப்படும் பொழுது பலஸ்தீன தீவிரவாதிகள் எவ்வாறு செயல்பட்டார்கள் என்பது ஆய்வுக்குட்பட்டிருக்கும். அதேபோல் மொசாட்டின் எதிர் நடவடிக்கைகள் எவ்வாறு அவர்கள் செயற்படுகின்றார்கள் என்பதெல்லாம் இயக்குனர் அறிந்திருப்பார். அதற்கேற்பவே திரைக்கதை அமைக்கப்படும்.
மியூனிக் உண்மை சம்பவங்களை மையமாக கொண்டது. சம்பவங்கள் அனைத்தும் ஒரு வரலாறு. அதே சமயம் கொதி நிலையில் இருக்கும் இரு இனங்கள் சம்பந்தப்பட்டது இப்படம். இந்த இனங்களுக்கிடையில் திரையில் சமநிலை பேணப்பட்டிருக்க வேண்டும். மொசாட்டின் இரத்த கிளறி பழிவாங்கலின் கொடூரமான மனோநிலை போன்றன படத்தில் வெளிப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எதிர்த்தாக்குதல் என்ற மனோநிலையே படம் முழுதும் நிரம்பியுள்ளது. மொசாட்டின் செயல்பாடு பற்றிய அடிப்படை உண்மைகள் கூட, குறிப்பாக தாக்குதல் குழுக்களின் அமைப்பு போன்றவை பெரும்பாலும் படத்தில் தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான செயல்பாடுகளுக்கு மிகப்பெரிய அணி ஒன்று செயல்படும். படம் எதிர்மறையாக ஒரு ஐவரையே காட்டியுள்ளது. பெண்கள் அணியில் இருப்பார்கள், அவர்கள் இங்கு தவிர்க்கப்பட்டுள்ளது. அதுவும் இங்கு தவிர்க்கப்பட்டுள்ளது. இது போன்ற பல விடயங்களை ஸ்பீல்பர்க் தனது சினிமா பாணியிலேயே செயல்படுத்தியுள்ளார். ஐவர் கொண்ட அணியின் முதலாவது கொலை வேல் ஸ்வெய்டர். ரோமில் வசிக்கும் ஒரு பலஸ்தீன எழுத்தாளர் மற்றும் மொழிபெயர்ப்பாளர் மொசாட். அவர் மியூனிக் சம்பவத்தை திட்டமிடுவதில் ஆழமாக ஈடுபட்டதாக நம்பியது. தனது தொடர்மாடி கட்டடத்து உயர்த்தீனுள் நுழையும் பொழுது காத்திருந்த அப்னரும் ரோபர்ட்டும் அவர் யார் என கேட்டுவிட்டு சுட்டுக் கொள்கின்றனர். இரண்டாவது கொலை மொஹமட் ஹம்ஷிரி, ஒரு தொலைபேசி வெடிகுண்டு மூலம் செய்யப்பட்டது. மூன்றாவது கொலை அபாட் அல்ஷேர். இவர் சைப்ரஸில் உள்ள கருப்பு செப்டம்பர் குழுவின் தலைவர். இவ்வாறு ஒன்பது தீவிரவாதிகள் கொல்லப்படுகின்றார்கள். கடவுளின் கோபம், Wrath of God நடவடிக்கை நடைபெறுவதற்கு முன்பே இஸ்ரேல் பலஸ்தீன அகதிகள் முகாம்கள் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தி பதிலடி கொடுத்தது. மேலும் தடகள வீரர்களின் விதவைகளில் ஒருவரான ஆங்கி ஸ்பிட்சர் மியூனிக் மொசாட்டின் பழிவாங்கல், மியூனிக் மொசாட்ஸ் ரிவெஞ்ச் என்ற ஆவணப்படத்தில் கோல்டா மேயர் கொலை செய்யப்பட்ட விளையாட்டு வீரர்களின் குடும்பங்களை ஒரு தனிப்பட்ட கூட்டத்துக்கு அழைத்ததாகவும் அதில் சம்பந்தப்பட்டவர்களையும் அவர்களின் கைகளில் இரத்தக்கரை உள்ளவர்களையும் வேட்டையாடுவோம் என்று உறுதியளித்ததாகவும் கூறினார். முன்னாள் மொசாட் உளவாளி கேட் ஷிம்ரன் ராய்டர்ஸ் ஊடகத்துக்கு அளித்த செவ்வியில் படத்தில் உள்ள பல தவறுகளை சுட்டிக்காட்டியுள்ளார். மொசாட்டின் முக்கிய இலக்கான அலி ஹசன் ஜலாமே நோர்வேயில் இருப்பதாக சில தகவல்கள் கிடைத்திருந்தன. துரதிருஷ்டவசமாக அவர்களின் முகவர்கள் வேறு பணிகளில் இருந்ததால் கள அனுபவம் இல்லாத அதிகாரிகளை வேலை செய்ய அனுப்ப வேண்டியிருந்தது. குழு கண்டுபிடிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அவர்கள் கொன்ற நபர் ஜலாமே கூட இல்லை, அவர் ஒரு அப்பாவி பணியாளர் என்பது தெரிய வந்தது. பலஸ்தீனியர்கள் போராட்டத்தை நியாயப்படுத்துவதாக காட்சிப்படுத்தும் இயக்குனர் அவர்கள் பயங்கரமானவர்கள் என முத்திரை குத்துகின்றார். பல உண்மையான நிகழ்வுகளை இயக்குனர் தவிர்த்துள்ளார். குறிப்பாக மியூனிக் தாக்குதலில் சம்பந்தப்பட்டவர்களை மொசாட் கொலை செய்ய முயற்சிக்கும் முன்னர் பலஸ்தீனத்தில் உள்ள அகதி முகாம்கள் மீது குண்டுகளை வீசுகின்றனர். இது இஸ்ரேலுக்கு ஆதரவான செயலாகும். இஸ்ரேலின் பயங்கரவாதத்தை இயக்குனர் காட்சிப்படுத்த விரும்பவில்லை. பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான ஒரே வழி தீவிரவாதிகள் யார், அவர்கள் எங்கிருந்து வருகின்றார்கள் என்பது குறித்து எந்த கேள்வியும் கேட்காமல் அவர்களை மனிதாபிமானமற்றவர்களாக மாற்றுவதாகும்.
தீவிரவாதத்தின் ஒவ்வொரு செயலுக்கும் வலுவான பதில் தேவைப்படுகிறது. மியூனிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நடந்த நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டிருந்தாலும் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் ஆராய்ந்த கருப்பொருள்கள் இன்றைய இஸ்ரேல் பலஸ்தீன மோதலை அர்த்தத்துடன் ஒத்திருக்கின்றன. இஸ்ரேல் பலஸ்தீன மோதல் உலகின் மிகவும் சோகமான மற்றும் தொடர்ச்சியான மோதல்களில் ஒன்றாக உள்ளது. இடைவிடாத மற்றும் அழிவுகரமான வன்முறை சுழற்சியில் சிக்கியுள்ளது. பொதுமக்கள் அதிக விலை கொடுக்க வேண்டியவர்கள். மியூனிக் வன்முறையில் பங்கேற்ற அனைத்து ஆண்களையும் அது தூக்கிலிடவில்லை. மொசாட் அலி ஹசன் சலாமே என்று நினைத்து நோர்வேயில் படுகொலை செய்யப்பட்ட மொரோக்கோ பணியாளர் போல முற்றிலும் அப்பாவிகள் சிலரை கொன்றது. மியூனிக்கின் கடைசி காட்சியில் அவ்னரும் அவரது மொசாட் கட்டுப்பாட்டாளரும் பகமையில் பிரிகின்றார்கள். அவர்கள் நியூயார்க்கில் இரட்டை கோபுரங்கள் இன்னும் உயரே பறக்கும் மென்ஹாட்டன் வானத்துக்கு எதிராக நிற்கின்றார்கள். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நியூயார்க்கில் நடக்கவிருந்ததற்கு அவ்னர் செய்தது பங்களித்ததா என்று ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் கேட்பது போல் தெரிகிறது. மேலும் ஈராக் என்ற வார்த்தையை குறிப்பிடாமல் ஸ்பீல்பர்க் பார்வையாளர்களிடம் அந்த தொடர்பை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார். மியூனிக் கொலைகள் பற்றி பல படங்கள் வெளிவந்துள்ளன. ஒன் டே இன் செப்டம்பர் மிகவும் குறிப்பிடத்தக்க விவரண திரைப்படம். Twenty one hours at Munich, Munich two thousand and five film, Munich seventy two and beyond, Prefontaine மற்றது செப்டம்பர் ஐந்து, அடுத்து Sword of Gideon, Sword of Gideon, Visions of Eight போன்ற படங்கள் வெளிவந்துள்ளன. இது தொடரும். ஸ்பீல்பர்க்கின் மியூனிக்கில் கொல்லப்பட்டவர்கள், அதாவது மொசாடில் உண்மையில் மியூனிக் கொலைகளுடன் சம்பந்தப்பட்டவர்களா? மொசாட் கொலை பட்டியலில் இருந்தவர்களை கொன்றுவிட்டு மியூனிக் கொலையுடன் தொடர்புபடுத்தியுள்ளார்களா? இன்றைய நிலையில் வரலாறுகள் புனையப்பட்டுள்ளன. அவையே உண்மை என நம்ப வைக்கப்படுகின்றன. உண்மையான நிகழ்வுகளால் ஈர்க்கப்பட்டதாக கூறும் படம் உண்மையான நிகழ்வுகளை பிரதிபலிக்கவில்லை. நன்றி.